Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான குக்கிங் ரெசிபி வீடியோ தான். நம்ம செட்டிநாடு Style வெங்காய கோஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு வந்து ஒரு சூப்பராக அல்டிமேட்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணி நல்லா அது பொரிஞ்சு வந்தோடனே தேவையான பட்டை இலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் ரெண்டு பேருக்கான அளவு எடுத்திருக்கேன். ரெண்டு பேருக்கு ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள நீளமாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணி அதை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் ஒரு முக்கால் பதம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூணு வெங்காயத்துக்கு நான் ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். பொட்டேட்டோ ஒரு ஒன் பொட்டேட்டோ கூட கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நல்லா டேஸ்டியாகவும் நல்லா திக்னஸாகவும் இருக்கும். அப்புறம் வந்து நம்ம எந்த ஒரு மிளகாப்பொடி எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறது இல்லை. ஒரு பேஸ்ட்டு தான் நம்ம ஆட் பண்ணுறோம். அத் கொஞ்சோண்டு தேங்காய் திருவல், உடச்ச கடலை, சோம்பு, சீரகம். இன்றைக்கி வந்து நம்ம காரம் எதுவுமே ஆட் பண்ணாதனால வரமிளகா தான் நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வரமிளகா தேவையோ போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து நாலு வரமிளகா போட்டிருக்கேன். இதை மிக்சியில் அரைச்சி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கதோட இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு அதில் வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி, நமக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு
தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. சூப்பரான சுவையான செட்டிநாடு Style வெங்காய கோஸ் ரெடி. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
Thank you so much guys for watching our video. Keep support us and stay tuned for more videos. Thank you. Bye bye. See you on next video.